Praise the Lord. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி ஜெபிக்க சொல்லி தந்த ஆண்டவர் நம் வாழ்க்கையின் அனுதின சூழ்நிலைகளை மேற்கொள்வதற்கு வேண்டிய அருளை உங்களுக்கு தருவாராக. அன்பர்களே, மத்தேயு நற்செய்தியிலே 4ஆம் அதிகாரத்திலே 4ஆம் வசனத்திலே, மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். ஆகவே இயேசு சொல்லி தந்தார் அனுதின உணவுக்காக ஜெபிக்க. அன்பர்களே, அனுதின உணவு வெறும் உடலுக்கு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய பிரச்சனைகளுக்கு, நம்முடைய சோதனைகளுக்கு, நம்முடைய வேதனைகளுக்கு, அவையெல்லாம் மேற்கொள்வதற்கு அச்சாரமாக, துணையாக, பாதுகாப்பாக இருப்பது கடவுளுடைய வார்த்தை. அதான் இயேசு சொல்கிறார். அந்த சோதனை நேரத்திலே அலகையை பார்த்து சொல்கிறார், அப்பம் அல்லடா, அப்பம் அல்ல, ஆண்டுடைய வார்த்தை தான் அதை விட பெருசு. ஆண்டுடைய வார்த்தையினால் நிறைவு கிடைக்கும், ஆண்டுடைய வார்த்தையினால் வாழ்வு கிடைக்கும், ஆண்டுடைய வார்த்தையினால் செழுமை கிடைக்கும், ஆண்டுடைய வார்த்தையினால் விடுதலை கிடைக்கும், ஆண்டுடைய வார்த்தையினால் பாதுகாப்பு கிடைக்கும். அதை நெஞ்சுக்குள்ளே வைத்துக் கொள்வோமே. அன்பர்களே, நம்முடைய பழக்கத்திலே நாம் ஏதாவது விசேஷங்களுக்கு பிரியாணி, கேக்கு, பாயசம் அது போல் செய்வோம். ஆனால் தினம் தினம் நமக்கு தேவை உணவு, சாப்பாடு, அரிசி வச்சு செய்யக்கூடிய சாப்பாடு. இந்த வார்த்தை இப்படிப்பட்ட சாப்பாடுங்க. அவர் டெய்லி ஃபுட், டெய்லி பிரெட், அனுதின உணவு, அனுதின உணவு. இதை சாப்பிடுங்க. இந்த வார்த்தையை எடுத்து வச்சுக்கொள்ளுங்களேன், இந்த வார்த்தையை எடுத்து வச்சுக்கொள்ளுங்களேன். உங்கள் வாழ்க்கையின் மீது இறை வார்த்தையின் அபிஷேகம், உங்கள் பிரச்சனைகள் மீது இறை வார்த்தையின் அபிஷேகம், கட்டுகள் மீது இறைவார்த்தையின் அபிஷேகம் இறங்கி வருவதாக, கடன் தொல்லைகளை உடைக்க இறைவார்த்தையின் அபிஷேகம் இறங்கி வருவதாக, குடும்பத்திலே இருக்கக்கூடிய கேசுகள் மீது இறைவார்த்தையின் அபிஷேகம் இறங்கி வந்து உடைக்கப்படுவதாக, சமாதானம் இல்லாத சூழ்நிலைகள் மீது இறைவார்த்தையின் அபிஷேகம் இறங்கி வருவதாக. ஆசையாக கேளுங்களேன், ஆண்டோடைய வார்த்தையை வாழ்வாக்குங்களே. அனுதின உணவாக, அனுதின மன்னாவாக, அனுதின அப்பமாக, அனுதின ஆசீர்வாதமாக ஆண்டுடைய வார்த்தை வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் எதை விட்டாலும் ஆண்டுடைய வார்த்தையை விட்டு விடாதீர்கள். இந்த வார்த்தை உங்களுக்கு உயிரை தரும், இந்த வார்த்தை உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். இந்த வார்த்தையை உங்கள் வருமானத்தின் மீது, இந்த வார்த்தையை உங்கள் உழைப்பின் மீது, இந்த வார்த்தையை உங்கள் பிரச்சனைகள் மீது, இந்த வார்த்தையை உங்கள் குடும்பத்தின் மீது, இந்த வார்த்தையை ஒவ்வொரு மனிதர், உங்கள் வாழ்க்கையில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர் மீதும் வையுங்களேன். இந்த வார்த்தையை உங்கள் குடும்ப சூழ்நிலை மீது வையுங்கள். எல்லா இக்கட்டான பிரச்சனைகள் மீது வையுங்கள். இது சரிப்பட்டு வராது என்று நினைக்கக்கூடிய சூழ்நிலை மீது உங்கள் கடவுளுடைய வார்த்தையை வையுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து உங்களுக்கு சந்தோஷத்தை தருவதாக. இறை வார்த்தையை அனுதினம் உண்ணுங்கள், இறை வார்த்தையை அனுதினம் வாசியுங்கள். செழிப்பு, ஆசீர்வாதம், பாதுகாப்பு கிடைக்கும். ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு உங்களை வழிநடத்துவதாக.